ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. என்னதான் இது நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு கஷ்டமாகவே வந்துட்டு இருக்கு. என்ன பண்ணாலும் நம்ம மேலே தப்பாகவும் நம்ம மேலே குறையாகவும் தான் வருதே தவிர இந்த வீட்டில் எப்பவுமே நமக்கு நல்ல பேருன்றது கிடைக்கல. நம்மளை வந்து இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் யூஸ் பண்ணிக்க தான் யூஸ் பண்ணிக்கிறாங்களே தவிர யாருமே எனக்குன்னு ஒரு மனசு இருக்குது, அந்த மனசுக்குள்ளன்னு ஒரு எண்ணம் இருக்குது, அதை யாருமே தெரிஞ்சுக்கிறதில்ல. விஜய் உட்பட எல்லாருமே என்னை வெறுக்க தான் செய்கிறாங்க. ஆனால் வெண்பா குட்டி அப்படி இல்லை. அந்த தங்கமான புள்ள வந்து என் மேலே ரொம்ப பாசமாக இருக்குது, ரொம்பவே நேசம் வச்சிருக்கு. நான் என்ன சொன்னாலும் செய்தி எனக்காக போராடுது. அப்படிப்பட்ட குழந்தைய வந்து விட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு இல்லை. ஆனால் அது யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த குழந்தைக்காக தான் இந்த வீட்டில் இருக்கேன். நான் வேற எங்கேயாச்சும் கல்யாணம் பண்ணி போயிருந்தா நல்லா சந்தோஷமா வாழ்ந்திருப்பேன், புருஷன் பொண்டாட்டி குழந்தைங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே எனக்கு எதுக்குமே கொடுப்பனை இல்லாமல் போச்சு. நான் வெண்பா குட்டியை மட்டும் தான் கொஞ்சம், அந்த குழந்தை மட்டும் தான் என் அம்மா அம்மான்னு ஆசையாக வாய் நிறைய கூப்பிடுது. இந்த வீட்டில் இருக்கிற பேர் யாருமே எனக்கு சத்துக்கிறதே இல்லை. எப்போ பார்த்தாலும் என்ன ஒரு கொத்தடிமை மாதிரி வச்சு வேலை வாங்குறாங்க. ஆனால் என் மேலே கொஞ்சம் கூட கருணை இல்லை. எப்படி சொல்லுங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனாக இருக்கு. ஆனாலும் என்ன பண்ணுறது, வெண்பான்ற ஒரு அந்த அழகான குயினுக்காக தான் அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ராஜேஸ்வரி இருந்துக்குன்னு மல்லியோட சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் நெருப்பு வைக்க, அதை பார்த்த நம்ம மல்லிக்கு கடுப்பு ஏற, அதுக்கப்புறம் ஒரே அடி அவளை பொழந்து தள்ளிட்டு அதுக்கப்புறம் நேராக விஜய் கிட்ட போனால் அவன் ஓவரா பேசிக்கிறான். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுங்கிறாங்க. நம்ம எங்க போனாலும் நம்மளை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. விஜய் தான் நம்மளுடைய புருஷன், அவனாச்சும் நம்ம எதை சொல்றது கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு நம்மளை வந்து வெளியே தோத்திட்டாரு நாடகம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இப்படியே பண்ணிட்டு இருந்தா எப்படி கடவுளே எனக்கு இதுக்கு மேல ஒரு தீர்வு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுங்கிறாங்க. சரி சிவனே சிவனேன்ட்டு கோயிலுக்காச்சும் போனால் ஏதாச்சும் ஒரு திருப்பம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கோயிலை பார்த்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. காலங்காலையில் எழுந்த உடனே யாருக்கும் சொல்லாம கடகடன்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தூங்கி எழுந்ததுக்கப்புறம் ஏ மல்லி எனக்கு காஃபி அப்படின்னு சொல்லிட்டு அதை ராஜேஸ்வரி கூட சொல்ல உடனே அவ வந்துக்கிட்டு மல்லி இல்லையே நைட்டு இருந்து வீட்டில் எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, அப்பாடா ஒரு தொல்லை ஒளிஞ்சின்னு விடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஜயை பார்த்து ராஜேஸ்வரி சொல்ல உடனே அங்கே இருக்க வெண்பா கூட இருந்து என்னது மல்லி அம்மா இல்லையா, என்ன சொல்றீங்க, உங்களுக்கு மல்லி அம்மா மேலே உயிரே வச்சிருக்கேன், மல்லி அம்மா இல்லைன்றீங்களே நான் என்ன பண்ணுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறியால சரி நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்துட்டு கூப்பிட்டு போயிடறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்றதை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்குது. மல்லி இருந்துட்டு ஒரு பக்கம் உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்க, அதை பார்த்து நம்ம விஜய்க்கு பாசம் வர பாசம் வருதோ தவிர அதை எப்படி வெளிக்காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியல. ஏற்கனவே ஒரு பொண்ணு இறந்துருக்கா, இவன் அப்பயாச்சும் ஒழுங்கா இருந்திருக்கும் இல்லை எப்பயாச்சும் ஒழுங்கா இருந்திருக்கும், ரெண்டு பக்கமும் அவனுக்கு நிம்மதியே இல்லாத வாழ்க்கை அவனே தோன்றதுக்குன்னு அதுக்கப்புறம் இப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். என்ன பண்றது சொல்லுங்க, ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில என்னென்ன நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கோம் உங்க தலையில, அதுதான் நடக்கும். நம்ம நினைச்சோன்றதுக்காக வேறையா நடக்கும் இல்லை நாம போய் அம்பானி வீட்டுல பிறக்க முடியும்? நம்மளோட வசதிக்கு நம்ம எங்க பிறக்க முடியுமோ அங்கதான் பிறக்க முடியும். சும்மா நம்ம மத்தவங்கள பார்த்து பொறாம படுறதை விட நமக்குன்னு ஒரு அழகான சின்ன அழகான வாழ்க்கையை கொடுத்துருக்காரு கடவுள். அந்த வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்துட்டு இந்த உலகத்தை விட்டு போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு அழகான கருத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த திருப்பங்கள் என்னென்ன நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். அதுக்கப்புறம் உங்களில் யார் யாருக்கு பொங்கல் பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸை தெரிவிங்க. அப்பதான் பொங்கல் விழாவை பற்றின ஒரு லைவ் வந்து போடலாம்னு இருக்கும். அது நல்லபடியாக ஆகணும்னா உங்களுடைய சப்போர்ட் தேவை. அதனால தான் உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.